Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் 38, தெளிவு பிறந்தது கேள்வி எழுந்தது, இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். பிரயாகா எல்லையை சென்றடைந்ததும் மாயாபுரி ஊர் தலைவர் பிரயாகா ஊர் தலைமை காவலரிடம் சென்று, எங்கள் ஊரை சேர்ந்தவர் என்று யாரோ இங்கே வந்துள்ளனராமே, யார் அவர், எங்கே இருக்கிறார்? அதோ அந்த குடிலுக்குள் அமர வைத்திருக்கிறோம், தாங்கள் மட்டும் சென்று பார்த்து வாருங்கள். பரவாயில்லை, கேசவனும் எங்கள் ஊர்க்காரர்தான், அவரும் வந்தால் தவறேதும் இல்லை. அப்படியென்றால் சரி, தாங்கள் இருவருமே சென்று பார்த்து வாருங்கள். நன்றி, நான் யார் என்று கண்டு தங்களிடம் தெரிவிக்கிறேன். நாங்கள் சென்று வருகிறோம். கேசவா வா, நாம் சென்று அது யார் என்று பார்ப்போம். ஆகட்டும் தலைவரே. இருவருமாக தலைமை காவலர் சொன்ன குடிலை நோக்கி நடக்கலானார்கள். அப்போது கேசவனின் மனம் லட்சுமியையே எண்ணிக்கொண்டும் எதிர்பார்த்து கொண்டும் இருந்தது. சிறிய அழகிய குடிலின் வாயிலில் நின்றிருந்த காவலர் இருவர் கேசவனிடமும் ஊர்த்தலைவரிடமும் யார் என்னவென்று விசாரிக்க, அதற்கு இருவரும் பதிலளிக்க, உடனே அந்த குடில் காவலர்களில் ஒருவர் ஏதோ ஒரு சிறிய கருவியை கையில் எடுத்து வாயில் வைத்து ஊத, அதிலிருந்து ஏதோ மெல்லிய சப்தம் எழ, உடனே தலைமை காவலர் இருந்த இடத்திலிருந்து காவலர் ஒருவர் அங்கிருந்து அதே போல் சப்தம் எழுப்பியதும் மாயாபுரி ஊர் தலைவரையும் கேசவனையும் குடிலுக்குள் அனுமதித்தனர். இருவரும் உள்ளே சென்று பார்த்தனர். யாரோ ஒருவர் குடிலின் மறுபக்கம் திரும்பிக் கொண்டு நின்றிருந்தார். கேசவனின் கண்கள் அந்த சிறிய குடிலினுள் தன் மனைவியை அங்கும் இங்குமாக தேடி பார்த்தது. அவள் இல்லை என்று புரிந்ததும் சற்று சோர்வானான். அங்கிருந்தவரை பார்த்ததும் மாயாபுரி ஊர் தலைவர், யாரப்பா நீ? எங்கள் ஊரான மாயாபுரி என்றாயாமே? அவரின் கேள்விக்கு பதிலேதும் வரவில்லை. சற்று நேரம் மௌனம் அவ்விடத்தை சூழ்ந்தது. பின் கேசவன், நீங்கள் யாரென்று தெரிந்தால்தானே நம் தலைவர் இந்த பிரயாகா ஊர் தலைவரிடம் பேசி தங்களை ஊருக்குள் அழைத்துச் செல்ல முடியும். இப்படி பதிலேதும் பேசாமல் சுவற்றுப் பக்கமாக திரும்பி நின்றால் நாங்கள் என்ன நினைப்பது? சற்று எங்களை திரும்பி பாருங்கள் ஐயா என்று கேசவன் பேசியதை கேட்டதும் அவனின் குரலை கண்டு கொண்ட அந்த ஆள் சுவற்று பக்கமாகவே பார்த்து கொண்டே, என்னை மன்னித்து விடுங்கள் மாமா, என் அக்காளை காப்பாற்ற முடியாது தங்கள் முன் நின்று கொண்டிருக்கும் பாவி நான். உடனே கேசவன் சட்டென்று அந்த மனிதர் அருகே சென்று அவரின் தோள்களை பிடித்து திருப்பி பார்த்ததும், அடே கோதகா, நீயா?
என்று அவனை கட்டிக்கொண்டு மகிழ்ந்தான் கேசவன். ஆனால் அவனின் மகிழ்ச்சி வெகுநேரம் நிலைக்கவில்லை. ஏனெனில் கோதகன் தன் அக்காளை காப்பாற்ற முடியாததை சொன்னது அதன் பின்தான் கேசவனுக்கு உரைத்தது. உடனே அவன் கண்களிலிருந்து மளமளவென கண்ணீர் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்தது. கலங்கி நின்ற கேசவனை கட்டிக்கொண்டு அழுதான் கோதகன். இருவரையும் சமாதானம் செய்த மாயாபுரி ஊர் தலைவர், நீ ஏன் மாயாபுரி ஆள் என்று கூறியுள்ளாய்? நீ உண்மையில் கஷியை சேர்ந்தவனாயிற்றே. அவ்வாறு கூறியதற்காக என்னை மன்னித்து விடுங்கள் தலைவரே. கஷியிலிருந்து வந்துள்ளேன் என்றால் என்னை உள்ளே விடமாட்டார்கள் என்று எண்ணி அந்த பொய்யை சொல்லிவிட்டேன். சரி சரி, நீ எப்படி அந்த அரக்கர்களிடமிருந்து தப்பித்தாய்? மீண்டும் என்னை நீங்கள் இருவருமே மன்னிக்க வேண்டும். இப்போது எதற்காக இந்த மன்னிப்பு? கூறுகிறேன். நீங்கள் என் மாமா கேசவனிடம் அந்த மரப்பேழையை கொடுத்து பிரயாகா அனுப்பிய தினத்தன்றே நானும் கேசவன் மாமா பின்னாலேயே பிரயாகா நோக்கி பிரயாணம் செய்ய ஆரம்பித்து விட்டேன். என்ன, அவர் குதிரை மீது சவாரி செய்தார். நான் அவர் பின்னாலேயே ஓடியும் நடந்தும் வந்து கொண்டிருந்தேன். அட பாவி கோதகா, உன்னை நம்பித்தானே நான் என் லட்சுமியை விட்டுவிட்டு வந்தேன். நீ என்னடானா என்னை பின்தொடர்ந்து வந்துள்ளாய் பார். அதனால் இப்போ நாம நம்ம லக்ஷ்மியை பறிகொடுத்து விட்டு நிற்கிறோம். ஏண்டா இப்படி செய்தாய்? எல்லாம் இந்த மரப்பேழைக்காகத்தானே. நீ என்னிடம் அதை பத்தி தொண தொணவென்று வீட்டில் கேட்கும்போது ஏதோ விளையாட்டாக கேட்கிறாய் என்றெண்ணி விட்டது எவ்வளவு பெரிய தப்பா போயிடுச்சு. பாவம் நம்ம லக்ஷ்மி, நாம ரெண்டு பேருமே இல்லாம ஊரை விட்டு வந்து இப்படி அனாதையா போய் சேர்ந்துட்டாளேடா. மாமா, அக்கா உயிரோட தான் இருப்பா, ஆனா மனுஷ ரூபத்துல இல்ல. என்ன உளறுகிறாய்? ஆமாம் தலைவரே, எனக்கு தெரிந்து நம் ஊர் மக்கள் அனைவரும் உயிரோடுதான் இருக்க வேண்டும். ஆனால் மனித ரூபத்தில் அல்ல. அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டபடி நம் ஊர் மக்கள் அனைவரும் அவர்களின் அடிமைகளாகத்தான் இருக்க வேண்டும். யார் அந்த இருவர்? ஏன் நம்மூர் மக்களை அவர்கள் அடிமைகளாக்க வேண்டும்? இதெல்லாம் உனக்கு எப்படி தெரிந்தது? நான் பாதி தூரம் ஓடியும் நடந்தும் வந்ததில் களைத்து போய் மாமாவை பின்தொடர முடியாமல் ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டேன். அப்போதுதான் ஒரு கூட்டம் தடதடவென வந்தது. அங்கிருந்த அனைவரையும் கொன்றது. அதை பார்த்ததும் நான் அங்கேயே ஓடையின் அருகே இருந்த பாறையின் பின் ஒளிந்து கொண்டேன். அப்போது இரண்டு ராட்சத உருவம் கொண்ட ஒரு பெண்ணும் ஆணும் வந்து அங்கே இருந்த மற்றொரு பாறை மீது அமர்ந்தனர். அவர்கள் பேசிக்கொண்டதுபடி அவர்கள் இனம்தான் நம் ஊர் மற்றும் சுற்று வட்டாரங்களில் இருக்கும் ஊர்கள் எல்லாவற்றையும் அழித்து அந்தந்த ஊர் மக்களை அவர்களின் அடிமைகளாக, அகோரமான பிசாசுகளாக, அவர்களின் படைகளாக அவற்றை எல்லாம் மாற்றியுள்ளனர்.
ஒவ்வொரு ஊரின் ஆடு மாடுகள் உட்பட அனைத்தையுமே மாற்றி அவர்களோடு கொண்டு சென்றுள்ளனர். அதில் அந்த பெண்ணின் கணவரோ அல்லது காதலனோ எனக்கு சரியாக தெரியவில்லை. அவனை நம்மூர் தலைமை காவலர் கொன்றுவிட்டதால் அவரை கொன்று வீழ்த்தி பிசாசாக மாற்றி தனக்கு அடிமையாக வைத்துள்ளாள். இதில் அவளுக்கு உங்கள் இருவரையும் தப்பவிட்டதில் பெரும் வருத்தமாம். அவர்கள் எல்லா நரன்களையும், அதாவது நம்மை அழித்து பிசாசுகளாக்கி ஏதோ பெரிய வேலையில் ஈடுபடுத்தப் போகிறார்களாம். பிரயாகாவில் கூடவிருக்கும் நால்வரில் ஒருவரிடம் இருந்து நீர்த்துளி பதக்கத்தை கைப்பற்ற வேண்டுமென வெறியுடன் அலைகிறார்கள். அதற்காக திரிகாந்தக் அவந்திக்கும் அவர்களின் படை சென்றுள்ளதாம். அனைவரையும் ஏதோ சொன்னார்களே, பிசாசுகளாக மாற்றுவதற்கு ஏதோ ஒரு வார்த்தை சொன்னார்களே, சாம்பீனிகளாக மாற்றி பிரயாகாவை நோக்கி படையெடுக்க திட்டமிட்டுள்ளார்கள் என்பதுதான் அவர்கள் இருவரின் உரையாடலிலிருந்து நான் அறிந்து கொண்டது. தலைவரே, அப்போது என் மாமாவிடம் இருப்பதும் அந்நாளில் ஒரு பதக்கமா? பதக்கமா? ஒண்ணுமில்லை கேசவா, நீ குழம்பிக் கொள்ளாதே. உன்னிடம் நான் கொடுத்தது ஒரு மரப்பேழை மட்டுமே. அதை திறந்து பார்க்க நேரிடும் போது நீயே பார்த்து தெரிந்து கொள். எனக்கு இப்போது இந்த கோதகன் சொன்னது அனைத்தையும் கேட்டால் நமது மானிட இனத்தையே அந்த ராட்சத கூட்டம் அழித்துவிடும் என்ற அச்சம் தோன்றுகிறது. அவந்தி திரிகாந்தக்கிலிருந்து இன்னமும் செய்தி ஏதும் வரவில்லையே என்ற கவலை வேறு இந்த விவரத்தை அறிந்ததும் அதிகமாகின்றது. சரி, வாருங்கள், நாம் சென்று பிரயாகா ஊர் தலைவரான வீரசேகரனிடம் தெரிவித்து அதற்கான பாதுகாப்பு வேலைகளில் இறங்குவோம். திக்கு தெரியாத காட்டில் இருப்பதைப் போல இருக்கும் எங்களுக்கு நீ ஒரு ஒளியை காட்டியுள்ளாய் கோதகா, மிக்க நன்றி. இனி அந்த ஒளியை வைத்தே நாங்கள் நகர்வோம். நாங்கள் என்ன, நாம் எல்லோரும் நகர்வோம். அந்த தீய சக்திகளை ஒழிப்போம். புறப்படுங்கள் என்று மாயாபுரி தலைவர் சொன்னதும் கோதகனும் கேசவனும் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். பிரயாகா தலைவரான வீரசேகரனிடம் சென்று நடந்ததை விளக்கி கூறினார்கள் மூவரும். அதை கேட்டதும் வீரசேகரன், என்ன நடக்கிறதென்றே தெரியாது கண்ணை கட்டிக்கொண்டு எதிரியை பாராது போரிட்டு வந்தோம். இப்போது கொஞ்சம் தெளிவு பிறந்துள்ளது. ஆனாலும் அவர்கள் யார்? எதற்காக நம்மூர் மக்களையெல்லாம் அவர்களின் அடிமைகளாக வைத்துள்ளனர்? அவர்களுக்கு எப்படி பதக்கத்தை பற்றியெல்லாம் தெரிந்துள்ளது? நமது ஊர்களை அழிப்பதால் அவர்களுக்கு அதில் என்ன ஆதாயம்? முதலில் நமது அவந்திக்கும் திரிகாந்தக்குக்கும் செய்தி அனுப்பி விசாரிப்போம். அவர்களிடம் இருந்து பதில் வந்ததும் மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்று முடிவெடுப்போம். நீங்கள் இருவரும் சற்று வெளியே இருக்கிறீர்களா? நான் உங்கள் தலைவரிடம் மட்டும் பேச விரும்புகிறேன். ஆகட்டும் தலைவரே, நாங்கள் வெளியே காத்திருக்கிறோம் என்று கேசவனும் கோதகனும் சென்றதும் வீரசேகரன் மாயாபுரி தலைவரிடம், நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த கோதகனுக்கு நீர்த்துளி பதக்கம்தான் அவன் மாமா கேசவன் கொண்டு வந்துள்ளான் என்பது தெரிய வந்துவிட்டது. ஆகையால் அவனை வஜ்ரகேசவனிடமிருந்து பிரித்திட வேண்டும். இல்லையென்றால் அவன் தன் மாமாவிடம் சொல்லிவிடுவான். இந்த முறை தாங்கள் ஏதோ சொல்லி சமாளித்து விட்டீர்கள். அதை அந்த வஜ்ரகேசவனும் நம்பிவிட்டான். ஆனால் எப்போதும் நிலைமை ஒரே மாதிரி இருக்காது. வஜ்ரகேசவன் தெரிந்து கொண்டு விட்டால் பலனில்லாமல் போய்விடும். ஆகையால் அந்த நால்வரில் ஒருத்தியான எங்கள் ஊரை சேர்ந்த முழுமதியாளுடன் அந்த வஜ்ரகேசவனை தங்க வைத்து விடுவோம். இந்த கோதகனை தங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்வது சரிதானே? என்ன சொல்கிறீர்கள்? ஆமாம், அதுவும் சரிதான். அப்படியே செய்திடுவோம். தாங்கள் உடனே திரிகாந்தக்கிற்கும் அவந்திக்கும் தூது அனுப்பி அங்கிருந்து நால்வரில் இருவரான ஞானானந்தமும் வேதாந்தகனும் அவரவர் மரப்பேழைகளுடன் பிரயாகாவை நோக்கி பிரயாணம் மேற்கொண்டு விட்டனரா என்று தெரிந்து கொள்ளுங்கள். நான் வெளியே சென்று வஜ்ரகேசவனை உள்ளே அனுப்பி வைக்கிறேன். அவனை நீங்கள் சொன்னது போலவே தங்க வைத்து விடுங்கள். கோதகனிடம் ஏதாவது சொல்லி அவனை இங்கிருந்து என் இருப்பிடத்திற்கு அழைத்துச் சென்று விடுகிறேன். ஆகட்டும், அப்படியே செய்திடுங்கள். நானும் இப்போதே திருக்காந்தக்கிற்கும் அவந்திக்கும் தூது அனுப்பிவிடுகிறேன் என்று இரு ஊர் தலைவரும் பேசிக்கொண்டதுபடியே செய்தனர். அப்போது கோதகன் மாயாபுரி ஊர் தலைவரிடம், ஐயா மன்னியுங்கள், எனது மாமா கேசவன் இன்னும் வரவில்லையே, அதற்குள் எங்கோ செல்லலாம் என்று கூறுகிறீர்களே. கோதகா, வஜ்ரகேசவன் இப்போது வீரசேகரனுடன் ஒரு ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டியிருப்பதால் தான் உன்னை ஓய்வறைக்கு கூட்டிச் செல்கிறேன். அது முடியும் வரை நீ அங்கே எதற்காக காத்து கிடக்க வேண்டும்? பாவம், நீ இவ்வளவு தூரம் பயணித்து வந்துள்ளாய். நானும் கேசவனும் நேற்று முழு தினமும் நன்றாக ஓய்வெடுத்து விட்டோம். ஆகையால் இன்று செயலில் இறங்கியுள்ளோம். அதே போல நீயும் இதோ இந்த அறைக்குள் சென்று நன்றாக ஓய்வெடு. உனக்கு வேண்டியது அனைத்தையும் இந்த காவலர் பார்த்துக் கொள்வார். சரியா? நீ குளித்து பலகாரம் சாப்பிட்டு சற்று ஓய்வெடுத்து எழுவதற்குள் நானும் கேசவனும் வந்து விடுவோம். உன்னை இங்கே விட்டுச் சென்று நானும் அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். நான் வருகிறேன். நிம்மதியாக படுத்துறங்கு. காவலரே, கேசவனை பார்த்து கொண்டது போலவே இவரையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அப்படியே ஆகட்டும். சரி தலைவரே, நீங்கள் சென்று அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அது முடிந்ததும் எனது மாமாவையும் இங்கேயே அழைத்து வாருங்கள். அழைத்து வருகிறேன் என்று கோதகனை கேசவன் தங்கியிருந்த அறையில் விட்டுச் சென்றார் மாயாபுரி ஊர் தலைவர். கோதகனுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை எல்லாம் கொடுத்து நன்றாக கவனித்துக் கொண்டனர் பிரயாகா விருந்தினர் விடுதி காவலர்கள். அதில் அகமகிழ்ந்து போனாலும் தனது அக்காவை காப்பாற்றாது போனது கோதகன் உள்ளத்தை கிழித்து கொண்டே இருந்தது.
திரிகாந்தக்கில் யாகம் யாழியும் சிகராசுரனும் போரிட்டு அங்கிருக்கும் நரன்களை எல்லாம் தங்களின் சாம்பினிகளாக்கினர். அங்கிருந்த நால்வரில் ஒருவனான வேதாந்தகன் அசுரர்களிடமிருந்து தப்பி பிரயாகாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தான். அவனை தேடி அலைந்தனர் யாகம் யாழியும் சிகராசுரனும். ஆனால் அவர்கள் கண்ணில் படாதிருந்தான் வேதாந்தகன். அவனைத் தவிர மற்ற அனைவரையும் தங்கள் படைகளாக்கிக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு கஷியை நோக்கி சென்றனர். கஷியில் பரமபத அரண்மனையின் மேல்தளத்தில் நவ்யாகம்ஷி பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது தொலைவில் ஒரு பெரும் படை தங்கள் கோட்டையை நோக்கி வருவதைக் கண்டு வேக வேகமாக கீழே வந்து தான் கண்டதை ஆசானிடமும் மதிநாகசுரனிடமும் விவரித்தாள். கருங்கடலென காற்றோடு கலந்தவாறு புயலென பாய்ந்தவாறு பெரும் படையொன்று பரமபதமனையை நோக்கியவாறு திரண்டு வந்து கொண்டிருக்கிறது. தாங்களும் அந்த கண்கொள்ளா காட்சியை வந்து பாருங்கள் என்றாள் நவியாகம்ஷி. இதுதாங்க அத்தியாயம் 38. தெளிவு பிறந்தது, கேள்வி எழுந்தது. கேசவனையும் கோதகனையும் பிரித்து வைக்க வேண்டும் என்ற முடிவு சரியானதா? அது சாத்தியமா? இரண்டாவது முறையாக கோதகன் மூலம் விவரம் அறிந்து கொண்டுள்ளனர் ஊர் தலைவர்கள். அத்தகைய கோதகனை வைத்து ஊர் தலைவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? வீரசேகரன் நடத்த இருக்கும் அந்த ஆலோசனை கூட்டம் எதை பற்றியது? கருங்கடலென காற்றோடு கலந்தவாறு புயலென பாய்ந்தவாறு வரும் யாகம் யாழியும் சிகராசுரனும் அவர்களின் படையும் என்ன செய்தி கொண்டு வர இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.